அனைவருக்கும் வணக்கம். நான் உத்தமகுமாரன், குறிஞ்சி இன மக்கள் எழுச்சி கழகம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம். இனிய மார்க்கம் என்பதையும் தாண்டி இனிய மார்க்கம்னு சொன்னாலே மிகச்சிறந்ததுன்னு அர்த்தம். அதை விட இன்னும் சிறப்பானது ஒரு சமத்துவமான ஒரு மார்க்கம். ஏன்னு கேட்டால், இங்கே எந்த விதமான சாதி வேறுபாடுகளும் இல்லாமல் இன்னைக்கு குறவராக இருக்கக்கூடிய நாமெல்லாம் எந்த ஒரு தீண்டலும் இல்லாமல், எந்த ஒரு தடையும் இல்லாமல் நம்மளால் வழிபாடு செய்ய நம்ம மசூதிக்கு போக முடியும். எந்த ஒரு வித்தியாசமும் காட்டாத இந்த ஒரு மதத்தை ஒரு சமதர்மமான ஒரு இனிய மார்க்கம்னு சொல்கிறது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. ஆனால் இதை பார்த்திங்கன்னா கரம்பக்குடியில் ஒரு அதிகாரி சொல்லியிருக்காரு இஸ்லாத்தை பற்றி, முஸ்லீம்கள் இரத்த தானம் கொடுக்கறது எய்ட்ஸ் நோயை பரப்புவதற்காக. இது எவ்வளோ ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு மனித நேயமற்ற ஒரு செயல் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு மனித நேயமற்ற ஒரு அரக்கத்தனமான ஒரு வார்த்தை இது. இப்படியெல்லாம் ஒரு உதவி செய்கிறத தடுக்கணும், கெடுக்கணும் அப்படி நோக்கத்தில் பேசப்படுற இந்த வார்த்தையெல்லாம் மிகவும் அபாயகரமானது. சரிங்களா? திருக்குறளில் ஒரு வரிகள் இருக்கு இல்லையா? இப்போ திருக்குறள் இருக்கு, கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். நீங்கள் ஒரு அதிகாரியாக இருந்துக்கிட்டு இந்த வார்த்தை பேசுகிறதெல்லாம் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் திங்கிறதுக்கு சோறும் உடுத்துறதுக்கு உடை இல்லாமல் நாசமாக போயிடுவீங்க. இது கிடக்கட்டும். ஏன்னா இந்த மாதிரி ஆளுகளுக்கு இது மாதிரி வதந்தியை பரப்பி விட்டு சமூகத்தில் ஒரு நல்லிணக்கத்தை கெடுக்கத்தான் தெரியும். அன்பு உறவுகளை, குறிஞ்சி மக்கள் எழுச்சி கழகத்தின் பழங்குடிகளை அனைவருக்கும் உங்களுக்கு ஒரு கோரிக்கை. ஒரு பொது சேவை செய்து வர்றாங்க. அதன் அடிப்படையில் யாருக்கேனும் ஒரு உதவிகள் தேவைப்பட்டாலோ, ஒரு பேரிடர், ஒரு மழைக்காலம், ஒரு ஆபத்து நேர்படும் காலத்திலேயோ, இல்லை அவசர இரத்த உதவி தேவைப்பட்டாலோ, தவ்ஹீத் ஜமாத்து எல்லா ஊர்லேயும் அதனுடைய கட்டமைப்புகள் இருக்குது. தவ்ஹீத் ஜமாத்தை அணுகி அந்த நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளாகவே உங்களை ரத்தம் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறேன். காரணம் சொல்கிறேன். இப்போ 15 நாளுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஒரு கர்ப்பவதியான பெண்ணு ரத்தம் தேவைப்படுதுன்னு சொன்னாங்க. பொண்ணு பேர் காளீஸ்வரி. எனக்கு ஃபோன் பண்ணி காலையில் ஒரு 8:30 மணிக்கு, அண்ணே இது மாதிரி ரத்தம் தேவைப்படுதுண்ணே, தங்கச்சி ஹாஸ்பிட்டல் அட்மிஷனில் இருக்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு ரத்த தானம்னு சொன்னோன்னே யார் ஞாபகத்துக்கு வரும்? திடீர்னு தவ்ஹீத் ஜமாத்துக்கு தான் ஃபோன் அடித்தேன். அந்த மாவட்ட தலைமைகிட்ட ஃபோன் பண்ணி பேசினது உடனே எந்த தயக்கமும் சொல்ல உடனே கொடுக்க ரெடியாக இருக்கேன்ட்டாங்க. வேலை ஒரு இடத்துல கடையில் வேலை பார்க்குறாரு முஸ்தபான்னு சொல்லிட்டு, அருமை சகோதரனுக்கு நன்றி.
அவர் வேலையை ஒரு ஆளை விட்டு பார்த்துக்க சொல்லிவிட்டு இவர் வந்து ரத்தம் கொடுக்க வர்றார். ரத்தம் கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல நற்காரியம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. ஒரு ரத்த தானம்னு சொன்னோடனே இன்னும் பல பேருக்கு பயம் இருக்குது. ஐயோ நம்ம ரத்தம் கொடுக்கலாமா, என்ன ஆகும், அதில் ஊசி குத்துவாங்களேன்னு ஒரு பயத்தில் இருக்கிறவங்க எந்த தயக்கமும் பட மாட்டாங்க. தவ்ஹீத் ஜமாத் மட்டும். ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான்னு பைபிளில் சொல்லும். அந்த மாதிரி ஏழைகளுக்கு இறங்குறதுல முன்னிலையில் இருக்க தவ்ஹீத் தான். ஆனால் என்ன தெரியுமா, இப்படியெல்லாம் வந்து பொய் பரப்புகிறாங்க இல்லையா, அதிகாரிகள் சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு செருப்படி மாதிரி நான் ஒரு பதிலை சொல்கிறேன். அப்போது அந்த பொண்ணு, நான் அந்த முஸ்தபா பாய்கிட்ட பேசி ரத்தம் கொடுக்கறதுக்கு வாரார். இதுக்கும் இடையில அந்த பட்டுக்கோட்டையில் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தவங்களை கேட்டிருக்காங்க போல இருக்கு. கண்டிப்பாக இந்து தான் அவர். அவர்கிட்ட போய் கேட்டதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, ரத்தம் கொடுக்கலாம், 7000 ரூபா வரையும் செலவாகும் அப்படின்ட்டுருக்காங்க. 7000 பணம் கொடுங்க, நான் ரத்தம் கொடுக்குறேன்ட்டுருக்கேன். ஒரு இந்து பெண்ணுக்கு ரத்தம் கொடுக்குற ஒரு இந்து 7000 பணம் கேட்குறான் ஐயா. இந்து பெண்ணுக்கு நான் ஓடி வந்து உதவி செய்கிறேன் அப்படின்னு ஒரு முஸ்தபான ஒரு இஸ்லாமிய சகோதரன் ஓடி வந்து ரத்தம் கொடுத்துட்டு, நீ வாங்கி ஒரு டீ கூட எனக்கு வேண்டாமா, நான் போகிறேன், இதனுடைய பலன் அல்லாஹ்வின் இடத்துல மிகுதியாக இருக்குன்னு போயிட்டார். யோசிச்சு பாருங்க. இஸ்லாம் இதனால தான் நான் சொல்கிறேன் இனிய மார்க்கம். அந்த அதிகாரியெல்லாம் நீங்கள் பேசுகிறத குறைச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் செய்கிறதெல்லாம் நல்லதெல்லாம் யாருக்கும் செய்யலை. நல்லது செய்ய விடாமல் ஒரு இந்துவுக்கு கூட நல்லது செய்ய உங்களுக்கு திராணி இல்லை, துப்பு இல்லை. வீண் வதந்தியை பரப்புறதை நிறுத்திக்கிட்டு, அதிகாரி ஒரு அரசு ஊழியர்னா அரசு ஊழியருக்கு மக்களுக்கு சேவை செய்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. சரியா? கண்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல் உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.